அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகும் கதை எல்லாம் விதிப்படியே. ஒரு நகரத்தில் விமலன் என்ற வர்த்தகன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு ஒரு மகன். அவன் ஒரு நாள் 100 பொன் கொடுத்து ஒரு அரிய சுவடியை வாங்கினான். அதில் விதிப்படிதான் எல்லாம் நடக்கும், அதிலிருந்து எவருமே தப்ப முடியாது என்ற ஒரே ஒரு கவிதை மட்டுமே இருந்தது. ஒரு நாள் விமலன் தன் மகன் வைத்திருந்த சுவடியை பார்த்து என்ன அது என்று கேட்டான். மகன் மகிழ்ச்சியுடன் கூறினான், இது மிக அரிய சுவடி. இதில் ஒரே ஒரு கவிதையே உள்ளது. விதிப்படிதான் எல்லாம் நடக்கும், அதிலிருந்து எவருமே தப்ப முடியாது என்ற கவிதை மட்டுமே அது. இவை 100 பொன் கொடுத்து வாங்கினேன் என்றான். 100 பொன் என்றதும் விமலனுக்கு கோபம் வந்துவிட்டது. மகனை திட்டி வீட்டை விட்டு துரத்தி விட்டான். மகன் மனவேதனையுடன் வேறு ஒரு நகருக்கு சென்றான். அங்கு அவனை எவர் எது கேட்டாலும் எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்றே சொல்லிக் கொண்டு இருந்தான். அதனால் விதிப்படி எல்லாம் நடக்கும் என்ற காரண பெயரையே அவனுக்கு சூட்டி எல்லோரும் அந்த பெயராலேயே அவனை அழைத்தார்கள். அந்த நகரத்து அரசகுமாரி பேரழகி. அவள் தோழிகளுடன் பூங்காவில் உலவும் போது ஓர் அரசகுமாரனை கண்டாள். கண்டதும் அவனிடம் உள்ளத்தை பறிகொடுத்தாள். தன் தோழியை அழைத்து, இன்றிரவு எப்படியும் இவரை நான் சந்தித்து கந்தர்வ மணம் புரிந்து கொள்ள வேண்டும், அதற்கு வேண்டிய உதவிகளை செய் என கூறினாள். அதன்படி தோழிகள் அந்த அரசகுமாரனை சந்தித்து அரசகுமாரியின் ஆசையை கூறினார்கள். இரவு உப்பரிகையில் அரசகுமாரி காத்திருப்பாள், தாங்கள் வராவிட்டால் அவள் தற்கொலை செய்து கொள்ளுவாள் என்று கூறினார்கள். அரசகுமாரன் உப்பரிகைக்கு எப்படி வருவது என்று கேட்டான். கயிறு ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கும் என்று கூறிவிட்டு தோழிகள் சென்று விட்டனர். அரசகுமாரன் தந்தையுடன் வந்திருந்ததால் அவரை விட்டு இரவு பிரிந்து செல்ல இயலவில்லை. எல்லாம் விதிப்படி நடக்கும் என்பவன் இரவு தூக்கம் வராமல் சுற்றி கொண்டிருந்தான். உப்பரிகையிலிருந்து கயிறு தொங்குவதைக் கண்டு அதை பிடித்து மேலே ஏறினான். அரசகுமாரன் என்று எண்ணி அரசகுமாரி அவனை வரவேற்று உபசரித்து அமர செய்து தன் எண்ணத்தை கூறினாள். அவன் எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்றான். அரசகுமாரி ஏற்கனவே இவனை பற்றி கேள்விப்பட்டிருந்ததால் அவன் அரசகுமாரன் அல்ல என்பதை புரிந்து கொண்டதும் அரசகுமாரிக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. நான் எதிர்பார்த்த நபரல்ல நீங்கள், திரும்பி போய்விடுங்கள் என்றாள். எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்றான் அவன். அப்போது திடீரென திருடன் திருடன் என்று குரல் கேட்டது. காவலர்கள் அங்கும் இங்கும் ஓடும் ஓசை கேட்டது. மன்னரும் ராணியும் சில காவலர்களும் அரசகுமாரியின் அந்தப்புரத்தை நோக்கி வந்தார்கள். வெளியே என்ன சத்தம் என்றபடி கதவை திறந்த அரசகுமாரி தாய் தந்தையரை கண்டதும் திகைத்தாள். அந்தப்புரத்தினுள்ளே நுழைந்த அரசரும் ராணியும் அழகான வாலிபன் சர்வ அலங்காரத்துடன் தாம்பூலம் தரித்தவாறு மஞ்சத்தில் அமர்ந்திருப்பதைக் கண்டு திகைத்தார்கள்.
அரசகுமாரி என்ன சொல்லுவது என்று புரியாமல் தவித்தாள். எங்கே மன்னருக்கு கோபம் வந்து ஏதாவது நடந்துவிடுமோ என்று அரசி பயத்துடன் மன்னரை பார்த்தாள். மன்னர் புன்னகையுடன் காவலர்களை போக சொல்லிவிட்டு வாலிபனை நோக்கி, நீங்கள் எந்த நாட்டு அரசகுமாரன் என்றார். அரசரை கண்டு அச்சப்படாமல் மரியாதைக்காக எழுந்து நின்ற வாலிபன் அரசர் கேட்ட கேள்விக்கு எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்று கூறிவிட்டு அந்தப்புரத்தை விட்டு வெளியேற முயன்றான். அரசர் அவனை தடுத்து, நாளை காலை வரை இந்த அறையிலேயே தங்குங்கள் என்று கூறிவிட்டு அரசகுமாரியை அழைத்து கொண்டு ராணியுடன் சென்று விட்டார். சற்று நேரத்தில் அந்தப்புற அறைக்கு இரண்டு தோழிகள் வந்து அவனுக்கு சாமரம் வீசினர். ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் இளவரசே என்றனர். அரசியின் அந்தப்புரத்திற்கு மகளை அழைத்துச் சென்ற அரசர், அந்த வாலிபன் யார், எங்கே சந்தித்தாய், எத்தனை நாளாக தொடர்பு என கேட்டார். அரசகுமாரி மௌனமாக கண்கலங்கியபடி நின்றாள். அரசர் வற்புறுத்தவில்லை. அரசகுமாரியை ஓய்வெடுக்க சொல்லி அனுப்பிவிட்டார். பிறகு அரசியிடம், இந்த வாலிபனை வரவழைப்பதற்காக இளவரசி போட்டு வைத்த கயிறு திருடன் என்ற சந்தேகத்தை காவலர்களுக்கு உண்டு பண்ணிவிட்டது. அரசகுமாரியின் அறையில் வாலிபன் ஒருவன் இருந்தான் என்ற செய்தி அரண்மனை முழுவதும் பரவி இருக்கும். நாளை பொழுது விடிந்ததும் இந்த நகரம் முழுவதும் பரவிவிடும். அதனால் நாளை காலையில் அரசகுமாரிக்கும் அந்த வாலிபனுக்கும் திருமணம் செய்துவிடுவோம் என்று கூறினார். அரசிக்கு அரசரின் முடிவு சரியெனப்பட்டது. மறுநாள் காலையில் அரசகுமாரிக்கும் வாலிபனுக்கும் அரண்மனையில் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்த இரவுதான் தன் கதையை தன் மனைவியான அரசகுமாரிக்கு சொன்னான். அவன் கதையை கேட்ட அரசகுமாரி செய்வதறியாமல், எப்படியோ திருமணம் முடிந்து விட்டது, இனி யாராக இருந்தால் என்ன, அழகானவன், அறிவுள்ளவன், அவன் முதலில் கூறி வந்தபடி எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்பது போல் நடந்துவிட்டது என மனதை சமாதானம் செய்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்தாள் அரசகுமாரி. நன்றி, வணக்கம்.